Thaiveedu, December 2023. Killers of the Flower Moon. எழுதியவர் ரதன், வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. அமெரிக்காவில் அமெரிக்க அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 574 ஆதி பழங்குடியினங்கள் உள்ளன. இவர்கள்தான் அமெரிக்காவின் முதற்குடிகள். மெக்சிகன் அமெரிக்க பூர்வ குடிகளே அதிகளவு எண்ணிக்கையில் உள்ள முதற்குடிகளாவார்கள். இவர்களில் 5,48,959 மக்கள் தற்சமயம் வாழ்வதாக கூறப்படுகின்றது. இவர்களை விட நவோஹோ நேஷன், செரோக்கே நேஷன் முதற்குடிகள் எண்ணிக்கையில் 1 லட்சத்திற்கு மேல் வாழ்கின்றனர். அமெரிக்க கண்டம் முழுவதும் வட, மத்திய, தெற்கு அமெரிக்கா முழுவதும் செவ்விந்தியர்கள் என முன்பு அழைக்கப்பட்ட முதற்குடிகளே வாழ்ந்து வந்தனர். ஐரோப்பாவிலிருந்து கொலம்பஸ் உட்பட்ட பலர் உலகை கொள்ளையடிக்க வந்து அமெரிக்க கண்டம் அனைத்தையும் கைப்பற்றிவிட்டனர். இந்த நிலத்தின் முதன்மையான மக்கள் இன்று ஓரங்கட்டப்பட்டு பெரு சிறு நகரங்களிலிருந்து தள்ளப்பட்டு சிறு சிறு குழுக்களாக அமெரிக்க கண்டம் முழுவதும் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களின் இன்றைய நிலைமை மிக மோசமானது. கனடாவில் பல புதைக்குழிகளிலிருந்து பூர்வீக மக்களின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ரெசிடென்ஷியல் ஸ்கூல் திட்டத்தின் கீழ் பூர்வீக குடிகளின் பிள்ளைகள் கட்டாயப்படுத்தப்பட்டு விடுதி பாடசாலைகளில் கல்வி கற்க அனுப்பப்பட்டனர். அங்கு அவர்களின் மதம், மொழி என்பன மாற்றப்பட்டன. அங்கு கல்வி கற்க சென்ற பல நூறு பிள்ளைகள் கொல்லப்பட்டனர். 1831க்கும் 1996க்கும் இடைப்பட்ட காலத்தில் 130 பாடசாலைகளில் 6000 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த எண்ணிக்கை 1 லட்சத்திற்கும் மேல் என தெரிகின்றது. இந்த திட்டம் அமெரிக்காவிலிருந்தே கனடாவிற்கு கொண்டு வரப்பட்டது. டொரண்டோவில் உள்ள ரைசன் பல்கலைக்கழகத்தின் பெயர் அண்மையில் மாற்றப்பட்டது. விடுதி பாடசாலை திட்டத்தின் பின்னால் உள்ள முக்கியமானவர் ரைசன். இதனால் அவரது பெயரில் இருந்த பல்கலைக்கழகத்தின் பெயர் மாற்றப்பட்டது. கனடாவில் உள்ள சுதந்திர வெளி அமெரிக்காவில் இல்லை. அதனால் அங்கு கொல்லப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை தெரியாது. அது மட்டுமல்ல, அங்கும் புதைக்குழிகள் உள்ளன. அவற்றை பற்றி எந்த மனித உரிமை அமைப்புகளும் கவலை கொள்ளவில்லை. வட அமெரிக்காவின் பல நகரங்கள், மாநிலங்கள், மாகாணங்கள் பூர்வ குடிகளின் பெயர்களையே கொண்டுள்ளன. Texas, Toronto, Tennessee, Ontario, Manhattan, Seattle, Ottawa போன்ற பல பெயர்களை குறிப்பிடலாம். பல முதற்குடிகளின் பெயர்களை கொண்ட நகரங்கள் பிரெஞ்சு மற்றும் ஆங்கில பெயர்களாகவும் மாற்றம் பெற்றுள்ளன. டிஜிஹான் சூவன் மொழியில் அமைதியான நதி என்ற கருத்து கொண்ட பிரதேசம் பிரெஞ்சு மொழியில் ஒசேஜ் நாடு என்று அழைக்கப்பட்டது. டிஜிஹான் சூவான் மொழி குடும்பத்தில் வேறு பல மொழிகளும் உள்ளன. இந்த மொழி குடும்பத்து முதற்குடிகள் மத்திய மேற்கு அமெரிக்காவில் பொது ஆண்டுக்கு முன் 700ஆம் ஆண்டளவிலிருந்து வாழ்ந்து வருவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒஹாயோ, மிசிசிப்பி நதிகளை அண்டிய பிரதேசங்களில் இவர்கள் வாழ்ந்தனர். இவர்கள் மிகவும் பலம் பொருந்தியவர்கள். சுமார் 6.5 அடியிலிருந்து 7 அடி வரை உயரம் கொண்டவர்களாகவும் சிவப்பு மற்றும் வெள்ளை நிறத்தை கொண்டவர்கள்.
இவர்கள் பின்னர் மிசூரி நதிக்கும் ரெட் நதிக்கும் இடைப்பட்ட பகுதிகள் வரை செறிந்து வாழ்ந்தனர். ஏழாவது அமெரிக்க ஜனாதிபதியாகவிருந்த ஆண்ட்ரூ ஜாக்சன் 1830இல் இந்தியன் ரிமூவல் ஆக்ட் கொண்டு வந்தார். அதாவது இந்தியர்களை அகற்றும் சட்டம். இதே போன்ற சட்டம் கனடாவில் 1876இல் கொண்டு வரப்பட்டது. அமெரிக்காவில் 1830களுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் சுமார் 1.5 லட்சம் முதற்குடிகள் பல மில்லியன் ஏக்கர் விவசாய நிலத்தில் விவசாயம் செய்து வந்தனர். ஜார்ஜியா, ரெனிசி, அலபாமா, வட கரோலினா, புளோரிடா போன்ற சிறப்பான வளம் கொண்ட விவசாய நில பிரதேசங்களிலேயே முதற்குடிகளின் விவசாய நிலங்கள் இருந்தன. இந்த நிலங்களை ஐரோப்பிய வெள்ளையருக்கு வழங்குவதற்காகவே இவர்களை அகற்றும் சட்டம் இயற்றப்பட்டது. இவர்கள் இந்தியன் டெரிட்டரிக்குள் குடியமர்த்தப்பட்டார்கள். இப்பிரதேசம் முதலில் வரையறுக்கப்படாமல் இருந்தது. எனினும் பின்னர் இன்றைய ஒக்லஹோமா மாநிலத்திற்கு குடியேற்றப்பட்டார்கள். பல முதற்குடி இனத்தவர்கள் எதிர்ப்புகளை தெரிவிக்காமல் பல்லாயிரம் மைல்கள் நடந்து தமது புதிய பிரதேசத்திற்கு புலம்பெயர்ந்தனர். இந்த கொடிய பயணத்தை ட்ரெயில் ஆஃப் டியர்ஸ் என ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு சில முதற்குடியினங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து அமெரிக்க அரசு படைகளுடன் சண்டையிட்டுள்ளார்கள். ஒசேஜ் நாட்டினரும் இந்த கட்டாய புலம்பெயர்வில் அகப்பட்டனர். இவர்களும் ஒக்லஹோமா மாநில பிரதேசங்களில் குடியமர்த்தப்பட்டார்கள். 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இவர்கள் வாழ்ந்த பிரதேசங்களில் எண்ணெய் வளம் இருப்பது தெரிய வந்தது. இவர்கள் வாழ்ந்த பிரதேசங்களுக்கான உரிமை இவர்களிடமே இருந்தது. அதனால் எண்ணெய் வள நிலங்களை குத்தகைக்கு பெற்றுக்கொண்ட அமெரிக்க செல்வந்தர்கள் இவர்களுக்கு குத்தகை பணத்தை கொடுத்து வந்தனர். இதனால் ஒசேஜ் மக்கள் செல்வந்தராகவிருந்தனர். 2011இல் அமெரிக்க அரசு இவர்களுக்கு நட்ட ஈடு வழங்கியது. எதற்காக? இவர்களது குத்தகை பணத்தை மோசடி செய்தமைக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கின் தீர்ப்பின் பிரகாரம் நட்ட ஈட்டை வழங்கியது. ஒசேஜ் நாட்டினர் தமக்கு சொந்தமான நிலத்தையே வாங்க வேண்டிய நிர்பந்தம் வெள்ளை இனத்தவரால் ஏற்படுத்தப்பட்டது. மேற்கு ஒக்லஹோமாவிற்கு தள்ளப்பட்டனர். அங்கு எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் வெள்ளை அரசுக்கும் வணிகர்களுக்கும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் அந்த நிலங்களிலிருந்து எண்ணெய் பெறுவதற்கு நிலங்களுக்கான குத்தகை பணத்தையும் வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட வீத பங்கையும் கொடுக்க வேண்டி வந்தது. ஒசேஜ் நாட்டினர் ஒவ்வொருவருக்கும் நிலங்களின் மீதான உரிமை இருந்தது. அதிலிருந்து பெறப்படும் வருமானத்தில் பங்கிருந்தது. இதனை ஹெட் ரைட்ஸ் என்பார்கள். ஆனால் இந்த நிலத்தின் முழுமையான உரிமைகள் அமெரிக்க அரசிற்கே சொந்தமாகவிருந்தது. அப்போது அங்கிருந்த எண்ணெய் கிணறுகள் இன்றைய மதிப்பீட்டில் $400 மில்லியன் ஒரு வருடத்திற்கு பெற்றுக் கொடுத்தன. இன்றும் இந்த உரிமைகள் முதற்குடிகளின் வாரிசுகளுக்கு செல்கின்றன. ப்ளூம்பர்க் சஞ்சிகையின்படி இன்று இந்த உரிமை பணத்தை பெறும் 25 வீதமானவர்கள் அரச சார்பற்ற நிறுவனங்கள், தேவாலயங்கள் போன்றவை. இந்த புதிய எண்ணெய் வளத்தால் ஒசேஜ் மக்களின் வாழ்வில் பல மாற்றங்கள் இடம்பெற்றன.
கூடாரங்களாகவிருந்த அவர்களது வீடுகள் மாளிகைகளாக மாறின. வீட்டு வேலை செய்வதற்கு வேலையாட்கள் இருந்தனர், வாகனங்கள் இருந்தன. இதனை கைப்பற்ற வெள்ளையினத்தவர்கள் ஒரு புதுவித முறையை கையாண்டார்கள். முதற்குடி பெண்களை திருமணம் செய்த பின்னர் அவர்களது குடும்பத்தினரையும் மனைவியையும் கொலை செய்து விடுவார்கள் அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக மருந்துக்குள் நஞ்சூட்டி கொலை செய்து விடுவார்கள். இதற்கு அப்போது அங்கிருந்த வெள்ளையின வைத்தியர்களும் உடந்தையாக இருந்தார்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் அக்குடும்ப அங்கத்தவர்களது உரிமைகளை இவர்கள் பெற்றுக்கொள்கின்றனர். இதன் மூலம் மிக பெரிய அளவு செல்வங்களை சேர்த்தனர். அப்போதைய ஒசேஜ் நாட்டின் முதற்குடிகளின் தலைவர்கள் நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. அவர்கள் சந்தேகப்படாத வகையிலேயே இக்கொலைகள் நடைபெற்றன. 1921 மேயில் ஒசேஜ் பெண் அனா பிரவுன் ஒரு பள்ளத்தாக்கில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இவரின் தலை உரிமை இவரது தாய்க்கு உரித்தாகின்றது. 2 மாதங்களின் பின்னர் இவரது தாய் லிசி மர்மமான முறையில் இறக்கின்றார். 1923 மாசி மாதம் லிசியின் மருமகன் தனது வாகனத்தில் இருந்தபோது சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அது நடைபெற்று ஒரு மாதத்தின் பின்னர் அனாவின் சகோதரியும் அவரது கணவரும் கொல்லப்படுகின்றனர். இவர்கள் அனைவரது தலை உரிமைகளும் லிசியின் மற்றொரு மகளும் அப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே ஒரு மகளுமான மோலிக்கு உரிதாகின்றது. மோலியின் கணவர் ஏர்னஸ்ட் பர்க்ஹார்ட் ஒரு வெள்ளை இனத்தவர். டெக்சாஸிலிருந்து ஒக்லஹோமாவிற்கு புலம்பெயர்ந்துள்ளார். இவர் தனது மாமா வில்லியம் கே ஹேல் சொற்படி வாழ்ந்து வருகிறார். இவர் தன்னை கிங் என்றே அனைவரையும் அழைக்க சொல்வார். ஒரு அரசனை போலவே வாழ்ந்தும் வருகின்றார். அவரது சொற்படி ஏர்னஸ்ட் தனது மனைவி மோலிக்கு இன்சுலினுக்குள் நஞ்சினை கலந்து கொடுக்க முயற்சிக்கின்றார். மொத்தமாக சுமார் 60 ஒசேஜ்னர்கள் கொல்லப்பட்டதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. எனினும் இதன் எண்ணிக்கை அதிகம் என சுயாதீன ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பின்னர் FBI இக்கொலைகளை விசாரித்து ஏர்னஸ்டுக்கும் வில்லியம் கே ஹேலுக்கும் வேறு சிலருக்கும் தண்டனைகள் வழங்கப்பட்டன. இதனை Killers of the Flower Moon என்ற பெயரில் நூலாக எழுதியுள்ளார் டேவிட் கிரான். டேவிட் ஒரு செல்வந்த குடும்பத்தில் பிறந்தவர். இவரது தாய் பட்னம் பென்குயின் பதிப்பகத்தின் தலைவராக கடமையாற்றியிருக்கின்றார். தந்தை புற்றுநோய் வைத்திய நிபுணர். இவர் பொஸ்டன் பல்கலைக்கழகத்தில் படைப்பிலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். இவர் இதற்கு முன்பாகவும் சில நூல்களை எழுதியுள்ளார். ஒசேஜ் கொலைகளை ஆய்வு செய்தால் ஒரு சுவாரஸ்யமான நூலாக வெளியிடலாமே என நினைத்து இந்த நூலை எழுதியுள்ளார். ஆனாலும் இக்கொலைகள் பற்றிய முழுமையான பின்னணியை இந்நூல் கொண்டுள்ளதாக இருக்கவில்லை. அவ்வாறான ஒரு நூலை மையமாக கொண்டு மார்டின் ஸ்கோசேசி திரைப்படம் எடுத்துள்ளார். நூலின் பெயரையே படத்திற்கும் சூட்டியுள்ளார். ஸ்கோசேசியின் பெற்றோர்கள் நடிகர்கள்.
இவரது தாய் முதன் முதலாக ஸ்கோசேசியின் குறும்படங்களிலேயே நடித்தார். பின்னால் இவர் பல படங்களில் நடித்துள்ளார். இவரது பெற்றோர்கள் இத்தாலிய வம்சாவளியினர். ஸ்கோசேசி நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் நெறியாள்கை மற்றும் திரைப்படத்துறையியலில் பட்டம் பெற்றுள்ளார். பின்னர் இவர் அதே பல்கலைக்கழகத்தில் திரைப்படத்துறையியல் விரிவுரையாளராகவும் கடமையாற்றியுள்ளார். ஒலிவர் ஸ்டோன், ஜொனத்தன் கேப்லன் ஆகிய இயக்குநர்கள் இவரது மாணவர்கள். 1968இல் தனது முதலாவது படத்தை இயக்கினார். 1976இல் இவரது டாக்ஸி டிரைவர் படம் கேன் திரைப்பட விழாவில் பல்மே விருதை பெற்றது. பல்மே ஒவ்வொரு வருடமும் கேன் திரைப்பட விழாவில் திரையிடப்படும் படங்களில் மிகச்சிறந்த படங்களுக்கு வழங்கப்படும் விருதாகும். 1988இல் இவர் இயக்கிய படம் the last temptation of Christ. இப்படம் சர்ச்சைகளை உருவாக்கியது. இவர் மீது பலர் கொலை மிரட்டல்கள் செய்தனர். 2007இல் இவர் ஆஸ்காரின் சிறந்த இயக்குனருக்கான விருதை தி டிபார்ட்டட் படத்திற்காக பெற்றார். இப்படம் ஆஸ்காரின் சிறந்த பட விருதையும் பெற்றது. இவர் இத்தாலிய சமூகத்தை மையமாக வைத்து மாஃபியா, கசினோ போன்ற படங்களையும் இயக்கியுள்ளார். அதேபோல் வால் ஸ்ட்ரீட்டை மையப்படுத்தி வுல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட் படத்தையும் இயக்கியுள்ளார். 55 வருடங்களாக படங்களை இயக்கி வரும் ஸ்கோசேசி இதுவரை 27 படங்களை இயக்கியுள்ளார். அத்துடன் 17 விவரண திரைப்படங்களையும் இயக்கியுள்ளார். ஹாலிவுட்டின் ஒரு மிக குறிப்பிடத்தக்க இயக்குனர் ஸ்கோசேசி. ஸ்கோசேசி டேவிட் கிரானின் நூலை ஒரு ஹாலிவுட் படமாகவே இயக்கியுள்ளார். நூலிலிருந்து பல மாற்றங்களை செய்துள்ளார் ஸ்கோசேசி. மோலி தனது குடும்பத்தில் நடைபெற்ற கொலைகளை விசாரிக்குமாறு வாஷிங்டன் சென்று அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்து கோரிக்கை விடுவதாக படத்தில் காட்டப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையில் மோலி வாஷிங்டன் சென்றிருக்கலாம். ஆனால் ஜனாதிபதியை சந்தித்தமைக்கு எந்த ஆதாரமும் இல்லை என டேவிட் கிரான் தெரிவிக்கின்றார். மூல நூலும் படமும் முதற்குடிகளின் அரசினை ஒரு பலவீனமானதாகவே காட்டுகின்றார்கள். உண்மையில் முதற்குடிகளின் அரசுக்கு தெளிவாக கொலையாளிகளை தெரியும். ஆனாலும் அவர்கள் தண்டனை வழங்க முடியாதவாறு அப்போதைய அமெரிக்க அரசு செய்து வைத்திருந்தது. முதற்குடிகளின் நிலங்கள் முதலில் முதற்குடிகள் அனைவருக்கும் சொந்தமாகவே இருந்தது. இதனை உடைத்து தனிநபர்களுக்கு நிலங்களை சொந்தமாக்கியது. இதுவே இந்த நிலங்களுக்கான தலையுரிமை தனி நபர்களுக்குரியதானது. இதனால் இலகுவாக கொள்ளையடிக்க முடிந்தது. 1887இல் ஒசேஜ் மக்களுக்கு சொந்தமாகவிருந்த நிலத்தில் மூன்றில் ஒரு பங்கையே 1934இல் சொந்தமாக கொண்டிருந்தனர். அதாவது 47 வருடங்களில் 75% நிலத்தை இழந்துள்ளனர்.
ஸ்கோர்சேசி செவ்வியொன்றில் குறிப்பிட்டவாறு ஒசேஜ் மக்கள் கொல்லப்பட்டதையும் எவ்வாறு கொல்லப்பட்டார்கள் என்பதையுமே ஸ்கோர்சேசி கவனம் செலுத்தியுள்ளார். இவர்கள் மீதான அரசியல் அழுத்தங்களையும் உரிமை பறிப்புகளையும் பின்னால் உள்ள நுண் அரசியல் மீதும் ஸ்கோர்சேசி அக்கறை கொள்ளவில்லை. கொலைகளின் சுவாரஸ்யத்தின் மீதான அக்கறையே ஸ்கோர்சேசிக்கு இருந்தது. கொலைகளின் அரசியலில் அவருக்கு அக்கறை இருக்கவில்லை. அப்போதைய அமெரிக்க அரசு முதற்குடிகள் நிர்வாக திறமையற்றவர்கள், நிதி நிர்வாகத்தை முறையாக கையாள தெரியாதவர்கள் போன்ற கருதுகோள்களை அவர்கள் மீது திணித்தது. ஒரு உளவியல் யுத்தத்தையே நடத்தியது. ஒசேஜ் மக்கள் தங்களது கலாசாரம், பண்பாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள், பற்றுமிக்கவர்கள். அவர்கள் மது அருந்துவதை விரும்பவில்லை. இவற்றை உடைத்துவிட்டது அமெரிக்க அரசு. ஸ்கோர்சேசியும் அமெரிக்க அரசின் கருதுகோளையே படத்திலும் வெளிப்படுத்துகின்றார். மோலிக்கும் ஏர்னஸ்டுக்கும் இடையிலான காதல் காட்சிகளுக்கு அதிக நேரம் செலவிட்டுள்ளார். ஒசேஜ் நாட்டு தாய்மார்கள் முதலாம் உலகப் போரில் இறந்த தங்களது பிள்ளைகளை நினைவூட்டி ஒரு ஊர்வலம் வரும் காட்சி உள்ளது. இக்கொலைகளுக்கும் இக்காட்சிக்கும் என்ன சம்பந்தம்? முதற்குடிகள் அமெரிக்க அரசினை முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்பதன் பிரதிபலிப்பு இது. இன்றும் வட அமெரிக்காவில் தொடர்ச்சியாக முதற்குடிகள் தங்கள் நிலத்தின் மீதான உரிமைகளுக்கும் வளங்கள் மீதான கட்டுப்பாட்டிற்கும் போராடி வருகின்றார்கள். காணாமல் போகும் முதற்குடி பெண்கள் அவர்கள் மீதான கொலைகள் என நீதி கேட்டு போராடி வருகின்றார்கள். மேற்கூறிய காட்சி இவற்றை மூடி மறைக்கின்றது. ஸ்கோர்சேசியின் நீண்ட கால நண்பரும் இவரது பல படங்களில் முக்கிய பாத்திரத்தில் நடித்தவருமான ராபர்ட் வில்லியம் கே ஹேலாக மிக சிறப்பாக நடித்துள்ளார். ஏர்னஸ்டாக லியனார்டோ டி கேப்ரியோ நன்றாக நடித்துள்ளார். படத்தின் சிறப்பம்சம் முதற்குடி நடிகர்கள். படத்தில் பல பாத்திரங்களில் முதற்குடி நடிகர்களே நடித்துள்ளார்கள். மோலியாக லிலி கிளாட்சன் அற்புதமாக நடித்துள்ளார். இவரது உடல் மொழியும் முகபாவனைகளும் மிக சிறப்பாக உள்ளது. மோலியின் சகோதரி அனாவாக நடித்த மற்றொரு முதற்குடி நடிகை காரா ஜேட் மயர்ஸ், அனாவின் நண்பராக நடித்த கனடிய முதற்குடி நடிகர் வில்லியம் பெலோ ஆகியோர் படத்திற்கு வலு சேர்த்துள்ளனர். ஸ்கோர்சேசி கொலைகளின் கதையை சிறப்பாக படமாக்கியுள்ளார். 80 வயதிலும் அவர் படத்தை சிறப்பாக இயக்கியுள்ளார். ஒரு சிறந்த கதை சொல்லியாக சுமார் 3.5 மணித்தியாலங்கள் பார்வையாளர்களுடன் பயணித்துள்ளார். ஆனால் ஒசேஜ் மக்களுடன் நின்று விடுகின்றார். முதற்குடி மக்கள் வாழும் இடங்களிலெல்லாம் வெவ்வேறு வடிவங்களில் கொலைகள் நடக்கின்றன. அவர்களது மதம், மொழி போன்றன அழிந்து வருகின்றன என்பது அவருக்கு தெரியும். அப்படி இருந்தும் அதனை வெளிப்படுத்தவில்லை. மோலி ஏர்னஸ்டை விவாகரத்து செய்த பின்னர் மீண்டும் திருமணம் செய்து கொள்கின்றார். இவரது இரண்டாவது திருமணம் அன்பு நிறைந்ததாக நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். இவர் தனது 50வது வயதில் மறைந்து விடுகின்றார்.
இவரது மரண அறிவித்தல் ஃபேர்ஃபாக்ஸ் சீஃப் பத்திரிகையில் வெளியாகியது. Mrs. Molly Cobb, 50 years of age, passed away at 11 o'clock Wednesday night at her home. She had been ill for some time. She was a full-blood Osage. 50 வயதில் மோலி இறப்பதற்கு இவருக்கு முன்னர் ஊட்டப்பட்ட நஞ்சே காரணம். இவரது கொலைக்கும் ஒசேஜ் மக்கள் கொலைக்கும் காரணமாகவிருந்த ஏர்னஸ்ட், வில்லியம் கே ஹேல் ஆகியோருடன் மற்றைய வெள்ளை இன குற்றவாளிகளும் விடுதலை செய்யப்பட்டனர். இவர்களுக்கு மரண தண்டனை வழங்குமாறு ஒசேஜ் நிர்வாகம் கேட்டபோதும் அமெரிக்க அரசு ஏற்கவில்லை. டேவிட் கிரானின் நூலை படமாக்கும் பொழுது ஸ்கார்சேசி பூர்வீக குடிகளை அல்லது முதற்குடிகளை உருவகப்படுத்திய முறைக்கும் யதார்த்தத்திற்கும் பல முரண்பாடுகள் உள்ளன. டேவிட் கிரானின் நூலின்படி அமெரிக்க உள்நாட்டு அமைச்சு ஒரு முதற்குடி பிரஜை அவர் நிதியை முறையாக கையாள தெரியாதவர் என முத்திரை குத்தினால் ஒரு வெள்ளையினத்தவர் இவருக்கு நிதி பாதுகாவலராக நியமிக்கப்படுவார். இந்த நிதி பாதுகாவலரின் அங்கீகாரப்படியே முதற்குடி பிரஜை தனது நிதியை செலவழிக்கலாம். ஒரு அரை பிரஜையாகவே ஒசேஜ் பிரஜைகளை அமெரிக்க அரசாங்கம் நடத்தியது. படத்தில் நிதி பாதுகாவலர் பாத்திரத்திற்கு அழுத்தம் கொடுக்கப்படவில்லை. படத்தை பார்க்கும் பொழுது ஒக்லஹோமாவில் அப்பொழுது வாழ்ந்த வெள்ளையின மக்கள் மீது கோபம் வந்தாலும் மறுபுறம் அதே அமெரிக்க அரசு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கிய போது அவர்கள் மீது நம்பிக்கை துளிர்க்கின்றது. அவர்கள் மேன்மையானவர்கள் என எண்ண தோன்றுகின்றது. முதற்குடியரசால் வழங்க முடியாத நீதியை அவர்கள் வழங்கிவிட்டார்கள் என்ற எண்ணமும் தோற்றம் பெறுகின்றது. ஸ்கோர்சேசி இங்கு அரசையும் மக்களையும் பிரித்தே தோற்றம் பெற செய்கின்றார். மக்களை குற்றவாளிகளாகவும் அரசினை நீதியான அரசாகவும் வெளிப்படுத்தப்படுகின்றது. ஒசேஜ் மக்களின் மீதான கொலைகளின் சரித்திரத்தை மீள ஹாலிவுட் மக்கள் நினைப்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியுள்ளார். ஸ்கோர்சேசி பைன் ரிட்ஜ் முதற்குடிக்கென ஒதுக்கப்பட்ட பகுதியில் சில நாட்கள் தங்கியிருந்த பொழுது முதற்குடி மக்களின் வாழ்க்கை இவரை பாதித்தது. அதனை படத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். இப்படம் முதற்குடிகள் மீதான ஒரு மனிதாபிமான உரையாடல் வெளியை ஏற்படுத்தியுள்ளது. அக்டோபர் 2023 சைட் அண்ட் சவுண்ட் இதழுக்கு வழங்கிய செவ்வியில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். We are all the killers. The European white comes in, Western civilization comes in. We are the killers and we have to understand that. We have to confront in it ourselves. இங்கு நாங்கள் என்பது மக்கள், அரசல்ல. அதுவே ஆபத்தானது. இப்படம் ஒரு அரசியல் உரையாடல் வழியை ஏற்படுத்த தவறிவிட்டது. ஃப்ளவர் மூன் என்பது மே மாத முழு நிலவு. நன்றி.